தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
சூப்பர் சூப்பர் அத கிழவி, என் தங்கச்சி கல்யாணத்தை முன்னாடி நின்று சும்மா ஜாம் ஜாம்னு கலக்கி போற மாட்டான். என்னடி அம்சி குந்தாணி, ஓகே தானே?
ஐயோ போங்கக்கா.
அற இப்பவே எங்க அம்சி குட்டி முகத்துல கல்யாண கலை வந்துருச்சு. பர்ற பர்ற வெக்கத்தை பர்ற வெக்கத்தை பர்றா.
ஐயோ போங்கக்கா.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் திட்டல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது நூறு.
அடி குப்பம்மா, எத்தனை வாட்டி தாண்டி எண்ணி பாப்ப? நீ பத்து வாட்டி எண்ணாலும் இருக்கிற தாளு தானே இருக்கும், கூட ஒரு தாளா இருந்துட போகுது.
நல்லா இருக்கே கதை. ஆத்துல ஓட்டாலும் அளந்து ஓடணும்னு எதுக்கு சொல்றாங்க? இந்த காசை சம்பாதிக்கத்தானே இந்த வயசுலயும் தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு திரியிறீரு.
எல்லாம் சரிதாண்டி, அதுக்காக நீ கூட ஒரு வாட்டி எண்ணி பார்த்தா ஐம்பதாயிரத்துக்கு அறுபதாயிரமா வந்து நிக்க போகுது.
சரி சரி இந்தாங்க, சுகர் டெஸ்ட் எடுங்க சுகர் டெஸ்ட் எடுங்கன்னு எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுவுமே எடுக்காம இப்படி வயக்காட்டுக்கே தெரிஞ்சா என்ன அர்த்தம்?
என் கூட நாலு நாளைக்கு வந்து வயக்காட்டில வேலை செஞ்சீன்னா உனக்கு சுகர் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு வீட்டிலேயே உட்காந்துருக்கீல, அதனாலதான் உனக்கு சுகர் கூடி போகுது.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் யாருக்கு என்ன வியாதி வருதுன்னு சொல்லிக்கிட்டா வருது. எலும்பும் தோலுமா இருந்தா அந்த மகமாயி அவளுக்கும் தான் என்னமோ கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்லிக்கிறாங்க. பாவம் அவ உடம்புல என்ன இருக்கு, ஈக்கங்குச்சி மாதிரி இருப்பா. அவளுக்கெல்லாம் இப்படி வியாதி வரும், கடவுள் இப்படி ஒரு சீக்க கொடுப்பாருன்னு நினைச்ச அவாதான்.
அதை சொல்லு அதை சொல்லு. அவங்க அப்பெல்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் திடகாத்திரமா குடுகுடு கிழவனா கிடந்தாரு. பாவம், அதுக்கு போட்ட விதியை பாருவே இந்த வயசுல.
ஆமா என்னத்த சொல்ல, வெந்ததை திண்டுட்டு விதி வந்தா போவோமேன்னு இருக்கிற குடுகுடு கிளவியலும் கிடக்கத்தான் செய்யறாளுக. பொழுதோட காடு கடைன்னு கடந்து கஷ்டப்பட்டு கனவாடு வட்டு கொண்டுட்டு வந்து சேர்க்கிற பொம்பளைகளுக்குந்தேன் வருது. ஏசி ரூம்ல இருக்கிறவங்களுக்கு தான் வியாதி வரும், வயக்காட்டுல வேலை செய்யறவங்களுக்கு வராதுன்னா இருக்கு. அந்த காலமெல்லாம் மாறி போச்சுங்க. யாருக்கு என்ன வருதுன்னு யாரு கண்டா?
சரி சரி குப்பம்மா, நாளைக்கு காலையில் அப்போ பத்து மணி போல ரெடியாரு. போய் ஆஸ்பத்திரியில் உனக்கு ஒரு சுகர் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே முழு பாடிக்கும் ஒரு செக்கப் போட்டுட்டு வந்துடுவோம்.
ஆத்தாடி ஆத்தாடி, இந்த முழு பாடி செக்கப்புக்கெல்லாம் நான் வரலத்த. அவன் இருக்கிற வியாதி இல்லாத வியாதின்னு எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவாங்க. அதை நினைச்சுக்கிட்டே நான் பாதி உசுர போக்குறதுக்கா?
அடி பயந்தாங்கோழி மொட்டை, அரண்டவனுக்கு இருந்ததெல்லாம் பேயின்னு என்னத்தையும் நினைச்சு புலம்பிக்கிட்டு கிடக்காத. வா, நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு செக்கப்பை போட்டுட்டு வருவோம்.
பாத்துக்கறலாம் பாத்துக்கறலாம். முதல்ல இந்த சுகருக்கு பாத்துக்கிருவோம், அதுக்கப்புறம் மற்றதுக்கு பார்க்கலாம். மாமா எப்ப மாமா வந்தீங்க?
இப்போ தாத்தா வந்தேன். நீ பாத்திரம் வாங்க போனோம்னு சொன்னாவோ மாமியா, வாங்கியாச்சா?
ஆ வாங்கியாச்சு மாமா. என்னடி குரலெல்லாம் வாடி போய் கிடக்கு, என்னாச்சு? காசு கீசு பத்தலையா? வந்து கேட்டிருந்தா எடுத்துட்டு போயிருக்கலாம்ல. காசெல்லாம் நாலு பேரும் சேர்ந்து தானே அத்தை போட்டிருக்கோம். அதனால காசுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. எல்லா பாத்திரமும் வாங்கிட்டோம், கரெக்டாக தான் இருந்தது.
அப்புறம் என்னப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இந்த அன்னிக்கிளிக்கா வீட்டில் நடக்கிற கூத்தெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. முன்னாடி மாதிரி எல்லாம் அந்த சுப்பு மாமா கிடையாது. இப்போ ஆளே ரொம்ப மாற்றமா இருக்காரு.
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். புருஷன் பொண்டாட்டி விவகாரத்துல நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? இன்னைக்கு அடிச்சுக்கிருவாங்க, நாளைக்கு குடிக்கிருவாங்க. அதுல எல்லாம் நம்ம தலையிடக்கூடாது. பேசாம போனோமா வந்தமான்னு வந்துடணும்.
ஆமாடி, புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் எம்புட்டு நேரத்துக்கு காலையில அடிச்சுக்கிட்டா ராத்திரி சமாதானமா போயிருவாங்க. அதெல்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா? நீ எல்லாத்தையும் மண்டையில ஒட்டுல வச்சுக்கிருவ போல் இருக்கு. இல்ல அத்தை, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அங்க இல்ல. பிரச்சனை ரொம்ப பெருசா தான் போயிட்டு இருக்கு. மாமா முழுசா கேரக்டரே மாறினது மாதிரி இருக்காரு. எனக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்ததுன்னா பாருங்களேன்.
இங்க பாருப்பா மாடனு, சுப்பிரமணி ஒண்ணு நீ நினைக்கிற அளவுக்கு அம்புட்டு மோசமானவன் கிடையாது. ஏதோ அம்மா மேல உள்ள பாசத்துல முரட்டுத்தனமா திரியிறியான் போல. அது அன்னக்கிளிக்கு பிடிக்கல. அவளுகள் நல்லவளுகளா இருந்தா அன்னக்கிளி ஏத்துக்கிருவா. அவளுகளும் மோசமானவனாத்தான இருக்காளுக. அதனால கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கும். அதெல்லாம் காலப்போக்கில் சரியாயிரும், நீ விடு.
அதுக்காக இப்படியா? அடியே, நானும் உன் மாமனும் எப்படி இருக்கான், ஊரே பார்த்து டவுசரு டவுசர் கொண்டாட்டி மாதிரி இருக்க முடியுமான்னு கேக்குறாங்கல்ல. எங்களுக்குள்ள வராத சண்டையா வம்பா எம்புட்டு வந்திருக்கு தெரியுமா? எல்லாத்தையும் தாண்டித்தான் இப்ப ஒத்துமையா இருக்கான். என்னத்த சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேருமே எவ்வளவு பொறுப்பான ஆளுங்க, பொறுமையான ஆளுங்க. உங்களுக்குள்ள போய் சண்டை வந்திருக்கான். இதெல்லாம் நம்புறது மாதிரியா இருக்கு?
நம்பி தப்பா ஆகணும். அப்புறம் நாங்க தானே சொல்றோம், எப்பேற்பட்ட அந்யோன்யமான தம்பதிகளா இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் மனக்கோளாறுகள் வர்றது சகஜம் தானே.
அத்தை. ஆமாடி, உன் மாமனுக்கு ஆத்தாப்பு கிடையாது. உ சின்ன வயசுல இருக்கையிலேயே செத்து போயிட்டாங்க. ஆனா அண்ணன் தம்பியெல்லாம் அக்கா தங்கச்சியெல்லாம் அதிகம். ஒன்பது பேரோட பிறந்த மனுஷன். அவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பாடா படுத்துவாங்களே, என்னத்த சொல்ல. கிழிச்சுக்கிட்டு ரோட்ல ஓடாத குறதேன். அம்புட்டு கொடுமையில அனுபவிச்சிருக்கேன். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அந்த மனுஷன் கூட நான் பட்ட வாடு இருக்குவாரு. அந்த ஆண்டவனுக்கு அடுக்குமாடி. என்னத்த சொல்றீங்க? அவ்வளோ பேரும் கொடுமை பண்ணும்போது மாமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
யாருக்கு சொல்றதுமா? பொண்டாட்டிக்கு சொல்றதா இல்ல மற்றவங்களுக்கு சொல்றதா? சொந்த பந்தமும் வேணும், பொண்டாட்டியும் வேணும். அப்புறம் ரெண்டு பக்கம் போனோம்னா அந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் வந்துட்டோம்னா இந்த பக்கம் ஆளு கிடைக்காது. ரெண்டு பேருக்கு நடுவுலையும் நான் மாட்டிக்கிட்டு குடும்பமா பொண்டாட்டியானு போராடி நான் ஜெயிக்க முன்ன நான் பட்ட வாடு ஆத்தாடி என்னத்த சொல்ல. எல்லாத்தையும் கடந்துதாமா வரணும். குடும்பம்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருந்துருமா? வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய கடல். அதுல நீந்தி அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுங்கிறது எல்லாராலையும் முடிஞ்சிருமா? எல்லாத்துக்கும் பொறுமை வேணும், அனுபவம் வேணும், கால நேரம் கூடி இருக்கணும், எல்லாம் இருக்குல்ல. பாத்துக்கிருவான். இதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படக்கூடாது. அவன் குடும்பத்து பிரச்சனைய அவன் பாத்துக்கிருவேன்.
அப்படிதான் மாமா நானும் நினைச்சிட்டு இருக்கேன். சரி பாப்போம் அக்கா என்னதான் பண்ணுதுன்னு. சரி நீங்க இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் போட்டு சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கோம், நீ போய் சாப்பிடு, பசியோட இருப்பில. ம் சரிங்க அத்தை.
ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே.
இந்த தாய் கிழவி அநியாயம் பெரு அநியாயமா இருக்கு. விவசாயம் பண்ற விவசாயம் பண்றேன்னு வயக்காடை பூரா வளைச்சு போட்டு எல்லா வயலும் தானே விவசாயம் பண்ணுது. ஆனா வண்டு வச்ச அரிசியை போட்டு ஒலைய வையி கஞ்சியை கச்சனி என்னைய போட்டு பாடா படுத்தது எப்படி? ஐயோ எரிச்சலா வருது. இந்த அரிசியை எப்ப புடைச்சு எப்ப நான் உல வைக்க? வயித்த பசி கில்லுதே. பேதியில போக அதுக்கு சுகர் வந்துச்சுன்னா நம்மளையும் போட்டு பாடா படுத்துது. காலையில கவுனி அரிசி கஞ்சி கருப்பரிசி கஞ்சின்னு அதையும் இதையும் வச்சு குடிச்சு நம்மளையும் போட்டு டார்ச்சர் பண்ணுது. நமக்கு ஏதாவது வாய்க்கு தோணையா சாப்பிட்டுக்கலாம்னா அதுவும் விட்டு தொலைய மாட்டேங்குது. ஐயோ இறைவா, இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் என்னென்னத்தை அனுபவிச்சு சாக போறேன்னு தெரியலையே. ஒரு சொத்து பத்து ஒரு மண்ணும் நம்ம கைக்கு வர மாட்டேங்குது. நகை நட்டையாவது பத்திக்கலான்னு அந்த பேதியில போக அதையும் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டா. காசு பணத்தையாவது ரெடி பண்ணிக்கலான்னு அந்த கிழவி மயனை தொங்கிக்கிட்டு திரியிறா. நான் இந்த வீட்டுல இருந்து என்னத்தை அனுபவிச்சேன், ஒரு மண்ணும் இல்ல. என்ன ஒரு ஏத்த இருந்துச்சுன்னா ஏ மேலேயே கை வச்சு என்னைய ஓங்கி அடிப்பா. அப்ப அவளுக்கெல்லாம் என்ன ஒரு உம்மத்த இருக்கனே. என்னம்மா மயனை பார்க்க போறேன்னு போயிட்டு புலம்பிக்கிட்டே வர்ற? மயனத்தான் போய் பார்க்க வரேன். மயனை அண்ணபுரம் சின்னபுரம் பரமசிவம் கொடுத்த வரான், ஆலமரம் அரச மரம் ஆத்தா வச்சது என்ன மரம்னு ஆடிக்கிட்டே இல்லடி தெரிகிற ஆளுக. அவளுக அவளுக ஆட்டம் என்னைக்கு அடங்கும்ல தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா ஆச்சு? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. என்ன நடந்துச்சு? எல்லாம் உன் நொன்ன மொண்டாட்டி அடிக்கிற கூத்தென்ன அளவோடி அடி அடிக்கிறா. அவ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் பாரு, அவ ஆட்டம் எங்க போய் நிக்குதுன்னு தெரியலையே. ஏம்மா முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுமா, அதுக்கப்புறம் மத்தத பேசு. என்ன பண்ண அந்த அன்னைக்கிளி? நீ தானடி அவங்க பொண்டாட்டி புருஷனுக்கும் சண்டை போய் என்னன்னு பாத்துட்டு வாங்கன்னு கேசரியை கிண்டி கொடுத்து விட்ட. ஆமா, காலையில நீ கிண்டி கொடுத்த கவுனி அரிசியை நான் குடிச்சிட்டு அவளுக்கு நல்ல நெய் போட்டுல கேசரி கிண்டி கொடுத்து விட்டேன். அங்க ஏதாவது புகஞ்சிருக்கும்னு பார்த்தேன். நீ வந்திருக்கிறத பார்த்தா உனக்கு தான் புகை அடிச்சிருக்கும் போல் இருக்கே. என்னம்மா நடந்துச்சு? கொஞ்ச நஞ்ச நாடகமாடி எங்க நடக்குது. அவ நடத்துற நாடகம் எல்லாம் ஆத்தாடி ஆத்தா இறைவனுக்கு அடுக்குமாடி. என்னமாச்சு? என்னம்மா சொல்ற? ஆமாடிங்கிறேன். நம்ம போய் எரியிற கொல்லியில புடுங்க மட்டுக்கு லாபம்னு போய் புடுங்கிட்டு வருவோமேனு பார்த்தா அங்க அவ அடிக்கிற குத்து ஆளை கொல்றது மாதிரில இருக்கு. ஆத்தாடி ஆத்தா என்னென்ன நாடகம் நடிச்சுக்கிட்டு திரியிற ஆளுகன்ற. இட்லி சட்டிய வாங்குற ஆளுக, குண்டான வாங்கியிருக்க ஆளுக, தோசை கல்லு அத்தை தண்டி இருக்குதுடி. பெரிய ஹோட்டல் வச்சு நடத்துறவ கூட அத்தை கண்டி தோசை கல்லு வாங்க மாட்டாங்க. வடச்சட்டியில இருந்து கரண்டி முதக்கண்ட அத்தனை ஐட்டங்களையும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்காளுகங்கிறேன். ஏமா அவ எதுக்கு இவ்வளவையும் வாங்கி வச்சிருக்கா? எதுவும் ஹோட்டலுக்கு வேலைக்கு போப் போறாளா? அதானே, அந்த அளவுக்கு தானே உனக்கு கூறுவாரு இருக்க. அம்புட்டு தெரிஞ்சுட்டாத்தே உன்னைய பிடிக்க முடியாதே. இப்ப நீ எதுக்கு ஏன் பக்கம் திரும்புற? அத்தனையும் வாங்கிட்டு வந்து நடுமனைக்குள்ள வச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு வேலைக்கு போவாளாக்க. அடி கூறு கட்டவளே, அவளுகளே ஹோட்டல் வைக்க போறாளுகளாண்டி.
என்னம்மா சொல்ற, ஹோட்டல் வைக்க போறாளா? ஆமாடி, ஏதோ தள்ளு வண்டியில இட்லி கடை போட போறாளாம். அப்ப என்ன ஒரு திமிரு இருக்கானே. என்னது தள்ளு வண்டியில இட்லி கடையா? அம்மா இதுக்கு பேர் உனக்கு ஹோட்டலா? என்னடி இம்புட்டு அசாலட்டா சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க? அவ இட்லி கடை தள்ளு வண்டியில வச்சா என்ன, ஹோட்டல் போட்டா என்ன? இன்னைக்கு வண்டியில வைக்கிறவ நாளைக்கு கடை போடுவா, நாளைக்கு கடை போடுறவ அடுத்து பெரிய ஹோட்டல் வைப்பா, அடுத்து ஹோட்டல் வைக்கிறவ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா மாத்துவா. இம்புட்டும் படிப்படியா அவ முன்னேறுவா. அவளை பார்த்து நம்ம வீங்கிக்கிட்டு தெரியணுமா? என்னம்மா என்னென்னமோ சொல்ற? அவ பண்ணிக்கிட்டு தெரியறதெல்லாம் ஒண்ணும் சரியில்லடி. நான் பெத்த மவளே. இட்லி கடை போடுறது கூட ஒரு பக்கம் வையி, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மாட்டை கொண்டு வந்து கட்டிட்டு போனானே அந்த டவுசரு, மாட்டை திருப்பி கொண்டு வந்து காசு இல்லைன்னா கொடுத்து விரட்டி விடணும்ல. மாட்டுக்கு நான் காசை கொடுத்து நான் தனியா பால் வியாபாரம் பண்ணிக்கிறோம்னு அது ஒரு பக்கம் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காளாம் தெரியுமா உனக்கு? என்னம்மா நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க? ஒரே நாள்ல இவ்ளோ விஷயம் பண்றாளா? ஒரே நாள்ல எப்படி இம்புட்டையும் பண்ண முடியும்? பல நாளா பிளான் போட்டுது அந்த இட்லி கடையை போட்டிருக்கா. மாடு வாங்கணுங்கிறதுமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து உண்டியல்ல புருஷனை பொண்டாட்டியும் வச்சிருந்த காசான். நான் கேட்டடியோட எடுத்து கொடுத்துப்புட்டு பொண்டாட்டிக்கிட்ட வீஞ்சிக்கிட்டு தெரியறேன் அந்த பையன். அப்படின்னா மாடு வாங்கினதுலயோ இட்லி கடை போடுறதுலயோ உன் மையனுக்கு உடன்பாடு இல்ல, அப்படித்தானே? ஆமா, கேசரிய கண்டி கையில கொடுத்துப்புட்டு இந்தாடா உன் பொண்டாட்டிக்காக உன் தங்கச்சி ஆசையா செஞ்சு கொடுத்த, எங்க உன் பொண்டாட்டிய கூப்பிடு கொடுப்போம்னு கேட்டதுக்கு கூட அந்த பையன் சொன்னானே, எங்க போறான் எங்க வரோம்னு எனட்டையா சொல்லிட்டு போற, அவ எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாதுன்னு பட்டும் படாமையும் தானே பேசுனேன். அப்ப சண்டை நல்லா பெருசா தாண்டி முத்தி இருக்கு. அப்புறம் என்னம்மா, நமக்கு லாபம் தானே. புருஷனை பொண்டாட்டியும் ஒட்டி பிரியாத ரெட்ட பிறவிகளா ஒட்டிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நானும் என் புருஷனும் அடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் நாரிக்கிட்டு திரியும் போது அவ மட்டும் அவன் அண்ணனோட எவ்வளவு சந்தோஷமா இருந்தா. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி வயிறு எரிஞ்சிருக்கும். இன்னைக்கு ரெண்டு பேரும் அவாறு வாரா கிடைக்கிறாங்கன்னு கேட்கும் போது ஐயோ காதுல தேன் வந்து பாயுதே.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை.
என்ன செஞ்சு என்னடி பிரயோஜனம்? நம்மளை விட அவ அடி மேல அடி எடுத்து வச்சு உயர்ந்துகிட்டே தானே போற. பால் வியாபாரம் தனியா போட்டுட்டா, இந்த பொட்டை சிறுக்கிய போறான் அவள்கிட்ட தானே போய் பால் வாங்குவாளுக. இட்லி கடை போட போற, அடுத்து இட்லி கடையில ஒரு வியாபாரம் நடக்கும், அதுல வர்ற வருமானமும் அவளுக்கு தானே. அவ படிப்படியா ஒசந்துகிட்டே போவா, நம்ம அவளை பார்த்து வீங்கி வீராந்து போய் கிடக்கணுமா? அம்மா அம்மா நீ ஏம்மா இவ்ளோ ஃபீல் பண்ற? அவ இட்லி கடை போட்டா தானே. என்னடி சொல்ற? அதான் புருஷனும் பொண்டாட்டியும் முட்டி மோதிக்கிட்டு திரியிறாங்களே, அப்புறம் எங்கிட்ட இட்லி கடை போட போறா அவ? அதெல்லாம் நடக்காது. அடி போடி போக்கத்தவளே, அவ சாமான பூரா வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாங்கிறேன், அப்புறம் இட்லி கடை போடாம என்ன பண்ண போற? நம்மெல்லாம் இருக்கும்போது அவளெல்லாம் வளர விட்டுருவோம் மாமா, நீ ஏன் கவலைப்படுற? முன்னாடி உன் மையன் உன் பேச்சை கேட்காதப்பவே அவளை அந்த ஆட்டை ஆட்டி வச்சோம். இப்போ உன் மையன் உனக்கு பொட்டி பம்பா அடங்கி நீ என்னெல்லாம் சொல்றியோ அதெல்லாம் கேட்கிற பொம்மை மாதிரி இருக்கு. இப்போ வந்து எதையும் செய்ய முடியாதுன்னா எப்படிம்மா? அதையும் இதையும் சேர்த்து விட்டு கொளுத்தி போட்டோம்னா காரியம் கணக்கச்சிதமா முடிஞ்சிட்டு போகுது. இட்லி கடையாவது மண்ணாவது. அட ஃப்ரீயா விடுமா, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
பொன் பொருளை கண்ட உடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி.
லைலா, அப்ப நடக்கும்னு சொல்ற? சொல்லுனா பலிக்காதுமா, நடத்தி காட்டு ஒண்ணு சபதத்தோட இருக்கணும், அப்பதானே நடக்கும். நம்மெல்லாம் உயிரோடு இருக்கும்போது அவெல்லாம் வளர்ந்து நின்றா நாட்டுக்கு ஆகுமா? அட விடுமா, பாத்துக்கலாம். அவ எப்படி இட்லி கடை போட்டு முன்னேறான்னு நானும் பாக்குறேன். அவளுக்கு பக்க வளமாத்த அந்த மூணு நாதாரியும் தெரியுதே, மூணு மூதேவியும் மூணு தூணாவுல நிக்குதே. அவளுங்க ஆட்டத்தை அடக்கிறது தாம்மா கொஞ்சம் கஷ்டம். அதை தான் நம்ம கொஞ்சம் டீப்பா யோசிக்கணும். இந்த அன்னக்கிளி ஆட்டத்தை அடங்கிட்டாலே அவளுக தன்னால அடங்கிட போறாளுக. முதல்ல நம்ம செக்கு வைக்க வேண்டியது உன் மயனுக்கு. அவனுக்கு கொடுக்குற சாவியில தான் அங்க நடத்துற நாடகத்தோட கிளைமேக்ஸே இருக்கணும். என்னம்மா, எல்லாம் உன் கையில தான், முடிச்சிருவல்ல? முயற்சி பண்ணி பாக்குறேன்டி. அப்படிலாம் அசால்ட்டா சொல்லாதம்மா. ஆனமான புருஷனை கல்யாணம் பண்ணி கொடுக்காம சீப்பட்டு சின்ன பின்னப்பட்டு ஒத்த வேலை சோத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து தெரு தெருவா தெரிஞ்சு நான் என் புருஷனை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். எல்லாத்தையும் அவ அனுபவிக்க வேணாம். அவ மட்டும் நல்ல ராணி மாதிரி புருஷன் கூட கை கோர்த்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பா. அதை பார்த்துக்கிட்டு நான் வயிறு எரிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? அப்படி ஒரு வாழ்க்கையை பாக்குறதுக்கு நான் செத்து போயிடலாமா? என்னால அவளை அந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியாது. சரி சரி, நீ ரொம்ப டென்ஷன் ஆகாத விடு. எதை என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டீல. ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறது தாண்டி கஷ்டம், கெடுத்து விடுறது ரொம்ப சுலபம். எல்லாத்தையும் அம்மா பாத்துக்கிறேன், நீ கவலையை விடு. அதானே பார்த்தேன், எங்க அம்மாவா கொக்கா நானா? அம்மா அம்மா. ஆமாக்கா, படிச்சு முடிச்சிட்டீங்களா? ம், படிச்சுட்டேம்மா. ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேட்டி. ஏன் அப்படி கேக்குற? சாப்பிட்றியா? பசிக்குதா? எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? ஏட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அம்மா நல்லா தானே இருக்கேன். பாப்பா என்ன செய்யறா? படிச்சுட்டாளா? பொய் சொல்லாதம்மா, நான் அங்க இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். நீ ஒரு மாதிரி சோகமா மூஞ்ச வச்சு அழுதுட்டே இருந்தல்ல, என்னை பார்த்தோன்னு ஒன்றும் பண்ணாத மாதிரி இருக்க. அழுகிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லடி, எதுக்கு அழுக போறேன்? தங்கம் தங்கம்னு என் செல்ல குட்டியை நீங்க ரெண்டு பேரும் இருக்கையில இந்த அம்மாவுக்கு என்னம்மா கவலை வரப்போகுது? நான் எதுக்கு முட்டியே அழுக போறேன்? அம்மா. என்னடி, உனக்கு என்ன வேணும்? அம்மா, இன்னைக்கும் உனக்கும் அப்பாக்கும் சண்டை தானே, எனக்கு தெரியும். நீ ஏம்மா என்கிட்ட மறைக்கிற? சண்டையா? யாரடி சொன்னா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பொய் சொல்லாதம்மா, நீ ராணி அத்தைக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்கா, நீங்க அதெல்லாம் எதையும் யோசிக்க கூடாது. ஒழுங்கா படிக்கணும், படிப்புல மட்டும்தான் கவனத்தை செலுத்தணும், சரியா? சொல்லுமா, அப்பா உன்னை அடிச்சாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்கா, அப்பா எதுக்கு நீ சும்மா அடிக்க போறாரு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி. அம்மா, நான் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்ல, நானும் பிளஸ் டூ படிக்கிறேன், எனக்கும் எல்லாம் தெரியுமா. சொல்லுமா, அப்பா உன்னை அடிச்சாரு தானே? வர வர எனக்கு அப்பாவை பிடிக்கவே இல்லைம்மா, அப்பாவை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
அப்பாவை பிடிக்கலன்னு சொல்லக்கூடாதுமா. ஏமா சொல்லக்கூடாது? நான் சொல்லுவேன். எனக்கு அப்பாவை பிடிக்கவே இல்லைம்மா. முன்னெல்லாம் அப்பா நம்ம மேல எவ்வளவு பாசமா இருப்பாங்க, உன்னை எவ்வளவு நல்லா பார்த்துப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி எதுவுமே இல்லைம்மா. உன்னை அடிக்கிறாரு, திட்டுறாரு, உன் கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறாரு. இப்படிலாம் இருந்தா எப்படிம்மா? எனக்கு படிக்க கூட முடியலம்மா. நான் ஸ்கூல்ல போய் இதையே யோசிச்சுட்டே இருந்தேம்மா. எனக்கு கஷ்டமா இருக்குமா. அப்படிலாம் சொல்லக்கூடாதுதா. படிப்பு தான் பொம்பளை பிள்ளையில உயர்த்த. இந்த காலத்துல நம்ம படிப்பை வச்சு எதை வேணா வாங்கிடலாம். ஆனா படிப்பு இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது மக்கா. அம்மா படிப்பறிவு இல்லாம எம்புட்டு கஷ்டப்படுறேன் பாத்தியா? இந்த கஷ்டம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு தாண்டி உங்களை படிக்க வைக்கிறேன். நீங்க படிப்பை மட்டும் கோட்டை விட்டுறாதியடி, நல்லா படிங்க மக்கா. டெய்லியும் அப்பாவும் கூட சண்டை போட்டா எப்படிம்மா நான் படிக்க முடியும்? எனக்கு அப்பாவை சுத்தமாவே பிடிக்கலம்மா. நிம்மி, இப்படி சொல்லக்கூடாதுடா. அப்பா அம்மா சண்டை எத்தனை நாளைக்கு? நான் அப்பா மேல கோவத்துல இருக்கனே தவிர அப்பாவை வெறுத்து பேசலடி. நீ அதை முதல்ல புரிஞ்சுக்கிறன. என்னம்மா சொல்ற? ஆமாடி, அப்பா நமக்காக எம்புட்டோ செஞ்சிருக்காரு. நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எம்புட்டோ கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த மனுஷன் புத்தி பேதலிச்சது மாதிரி தெரியறாருன்னா அதுக்கு யாரு காரணம்? எல்லாத்துக்கும் உன் அப்பத்தா காரியம் உன் அத்தை காரியம் தான் காரணம். அந்த நல்லா இருந்த மனசை கெடுத்து அவர் மனசுல நஞ்ச விதைச்சு அவர் இந்த அளவுக்கு நடந்துக்கிறதுக்கும் பொண்டாட்டி பிள்ளையில நினைக்காம இருக்கிறதுக்கு யாரு காரணம்? எல்லாத்துக்கும் அவளுக்கு ரெண்டு பேரும் தாண்டி காரணம். அப்ப ஏமா நீ அப்பத்தா கூட பேச வர்ற? பேசாதேன்னு சொல்லலாம்ல. முன்னாடி எல்லாம் சொன்னா கேட்டுக்கிருவாரு, இப்பெல்லாம் கேக்குற மனநிலைமையிலேயே இல்லையே. முழுசா மாத்தியில வச்சிருக்காளுக. நான் என்ன சொன்னாலும் என் மேல திருப்பிக்கிட்டு கோவத்துல தானடி வந்து நிக்குது. அதனாலதான் இப்ப நான் எதையுமே சொல்லாம ஒதுங்கி நிக்கிறேன். என்ன பண்ண சொல்ற? அப்ப அப்பாவை இனிமே மாத்தவே முடியாதம்மா. அப்பா எப்பவும் இப்படிதான் இருப்பாரா? முன்னாடி இருந்த அப்பா மாதிரி வர மாட்டாராமா? அவளுக்கு ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா நஞ்ச விதைச்சு அதை மரமா வளர விட்டு வேடிக்கை பாக்குறாளுக. அதை ஆணி வேரோட அறுத்து தூக்கி எறியணும்னா அம்மாவும் சில பல ஆயுதங்களை கையில எடுத்து தாண்டி ஆகணும். பொறுத்தார் பூமியாழ்வார், பூமாதேவி பொண்ணுக்கு சமம். பொறுமையா இருந்தா எதையும் சாதிக்கலாம்ங்கிற காலம் எல்லாம் போக எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தாண்டி இன்னைக்கு பொங்கி போய் நிக்கிறேன். எனக்கு என்னவோ இப்ப நான் எடுத்திருக்கிற முடிவு தான் சரியா இருக்கும்னு தோணுது. எம்புட்டு காலம் பொம்பளை பொறுத்து பொறுத்து போறது சொல்லு. உன் அப்பத்தாக்காக அந்த குடும்பத்துல நான் எம்புட்டோ பொறுத்துட்டேன். உன் மாமியா எனக்கு செஞ்ச கொடுமை, உன் மாமி எனக்கு செஞ்ச அநியாயம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தாண்டி இருந்தேன். இனிமேல என்னால தாங்க முடியல. அதனாலதான் அம்மா அத்தைகளோட சேர்ந்து சில பல முடிவெல்லாம் எடுத்திருக்கேன். அது எல்லாமே என் வாழ்க்கைக்கு உங்களை நல்ல வழியில கொண்டுட்டு போறதுக்கும் சரியா இருக்கும்னு அம்மா நம்புறேன்டி. நீங்க அது வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்காம நல்லா படிக்கணும்.
ஆடுற மாடை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாடை பாடித்தான் கறக்கணும்னு சொல்லுவாங்க. அதைத்தான் அம்மாவும் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்திலையும் நீங்க அப்பாவை மட்டும் வெறுத்துடக்கூடாது, சரியா? அம்மா. ஆமாடி, நேத்து சண்டையில கூட நான் உங்க அப்பாட்ட கேட்கிறேன், உங்களுக்கு நான் வேணுமா இல்ல உங்க அம்மா வேணுமான்னு. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நான் உனக்காக இல்ல என் பிள்ளைகளுக்காக இருக்கணும்னு சொல்றாரு. அவருக்கு என்னைய பிடிக்கல, என் மேல கோவம்னாலும் உங்க கூட இருக்கணும், உங்களை பாத்துக்கறணுங்கிற எண்ணம் இருக்குல்லடி. அதுக்காகவாது நீங்க அப்பாவை வெறுத்துடக்கூடாதுல்ல. அம்மாவுக்கு அப்பா மேல கோவம் இருக்கு, ஆனா வெறுப்பு இல்ல. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? எல்லாமே அப்பாவை நம்ம சரி பண்றதுக்கான வழிதான். அவளுகள்ட்ட இருந்து மொத்தமா அப்பாவை சரி பண்ணி கொண்டுட்டு வரணும். அவளுகளோட வேஷத்தை வெளிச்சம் போட்டு காட்டணும். அதுக்காகத்தான் அம்மா இட்லி கடை வைக்க போறேன். கண்டிப்பா என் சொந்த காலில் நின்று உங்களை நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டுட்டு வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க அப்பாவை வெறுக்காம எல்லாரும் ஒன்னா இருக்கிறதுக்கு நீங்களும் சேர்ந்து முயற்சி பண்ணணும், சரியாம்மா?
எப்பவுமே நீதான் என்னோட ஆவி.
சரிம்மா, நான் முன்னாடி மாதிரிலாம் வீட்டில் வேலை செய்யாம இருக்க மாட்டேன். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து உனக்கு ஏதாவது வேலை பார்க்குறேம்மா. உன் இட்லி கடைக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு.
மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமி.
நான் பெத்த மக்க, நீங்க எந்த ஹெல்ப்பு எனக்கு பண்ண வேணாம். அம்மா உடம்புல உசுர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக நான் உழைப்பண்டி. நீங்க நல்லா படிங்கடி. நீங்க நல்லா படிச்சா மட்டும் அம்மாவுக்கு போதும். பொம்பளை பிள்ளைய நல்லா படிக்க வச்சுட்டா அது சொந்த காலில் நின்று அது வாழ்க்கையை அது பாத்துக்கிறோம்னு எனக்கு இப்ப தாண்டி புரியுது. படிப்பறிவு இல்லாததுனாலதான் அம்மா விறகுல கிடந்து கஷ்டப்பட போறேன். நீங்க நல்லா படிச்ச ஏசி ரூம்ல உட்கார்ந்து சம்பாதிக்கலாம். உங்க சொந்த சம்பாத்தியத்துல நீங்க வாழலாம். யாரு கையவும் எதிர்பார்க்காம இருக்கலாம். அது எல்லாத்துக்கும் படிப்பு தாண்டி காரணம். நல்லா படிங்க என் சாமியலா, நல்லா படிங்க.
உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும்.